விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். விருச்சிக ராசி கார்த்திகை மாத பலன் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்க ராசியில விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த கார்த்திகை மாசம். விருச்சிகங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டாவது, எட்டுங்கிறது எட்டாவது, மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. எல்லா உயிர்களிடத்தும் மறைபொருளாக இருப்பவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத சோமவாரம் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். இந்த வருஷம் கார்த்திகை மாதம் 5 திங்கக்கிழமை வருது. 5 திங்கக்கிழமை சிவ வழிபாட்டுக்கு மிக அற்புதமான நாளாக சொல்லப்படுகிறது. அதே போல கார்த்திகை மாதம் 17ஆம் நாள் அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை தீபம். அன்றைய தினம் வீட்டிலாவது விளக்கேற்றி அண்ணாமலையாரை தரிசிக்க செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயாவது விளக்கேற்றி அண்ணாமலையாரை ஒளி வடிவிலே வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லங்கள் தோறும் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அடிமுடி காண முடியாதவராக ஒளி வடிவிலே சிவபெருமான் காட்சி கொடுத்த நாள். அடிமுடி என்பது அதாவது திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி காண முடியாதவராக விளங்கினார். அதோடைய தத்துவம் என்ன அப்படின்னா, திருமால்னா செல்வம், திருமால்னா செல்வம், அதே போல பிரம்மானா அறிவு. இந்த அறிவாலையும் செல்வத்தாலையும் இறைவனை அடையவோ அறியவோ முடியாது, அன்பால் மட்டுமே அடைய முடியுங்கிற தத்துவத்தை உணர்த்தக்கூடியது தான் அந்த கதை. அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல செல்வம் ஒத்துக்கும், தனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறது, அதுதான் திருமால். அதே பார்த்தீங்கன்னா தாழம்பூ பொய் சொல்ல சொல்லுவார் பிரம்மா. அதாவது அறிவு ஒத்துக்காது, விதண்டாவாதம் பேசும், தனக்கு எல்லாம் தெரியும்னு பேசும், அந்த அறிவு ஒத்துக்காது. அதை சொல்லக்கூடியதுதான் அந்த தத்துவம். ஆக அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த நாளிலே இல்லங்கள் தோறும் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். வீடு மனை கொள்வதற்கும் வீடு கிரகாரம் புதுசாக வீடு கட்டுவதற்கு கிரகா பூமி பூஜை போடுவதற்கு மிகச் சிறப்பான நாள். அதே போல பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு குரு பகவான் 9ஆம் இடத்துல அதிசாரமா சஞ்சரிச்சார். எது வரைக்கும்? இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி வரைக்கும். அப்ப இந்த மாசம் 19ஆம் தேதி மறுபடியும் 8ஆம் இடத்துக்கே போகிறார். அப்ப 19ஆம் தேதிக்கு அப்புறம் மறுபடியும் வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதிகள் எல்லாம் சென்று வியாழக்கிழமை வழிபாடு செய்வது சிறப்பு. சனி 5ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதம் 12ஆம் தேதி. அப்ப அது உங்களுக்கு நன்மையான பலன்களை தான் செய்யும். அதே போல பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் உங்க ராசிக்கு நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் உங்க ராசியிலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். ஆட்சி பெற்று சஞ்சரிச்சாலும் சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால அஸ்தங்கம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஸ்தங்கம்னா சூரியனுக்கு செவ்வாய் உங்க ராசிநாதன் 17 டிகிரி முன்னையோ 17 டிகிரி பின்னையோ இருந்தா அதுக்கு பேர் என்னன்னா அஸ்தங்கம். அப்ப அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். உங்க ராசிநாதனுடைய பலனை உங்க ராசிநாதன் செவ்வாயுடைய பலனை சூரியன் செவ்வாய் செய்வார். அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப ராசிநாதன் ராசியில ஆட்சி இருக்கும்போது யோகம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், எடுத்த காரியத்திலே வெற்றி, அதே போல ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு, புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடக்கூடிய அமைப்பு, இந்த ஒரு தைரியம், உத்வேகம், என்ன சொல்றது, ராசி செவ்வாங்கிறதே வந்து ஒரு வீரத்துக்கு பெயர் போன கிரகம். தைரியம், புது தைரியம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கக்கூடிய அந்த தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல 21ஆம் தேதிக்கு அப்புறம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். அது அதை விட சிறப்பு. அப்போ ராசிநாதர் 2ல சஞ்சரிக்கிறார்னா குடும்பத்தில சுப நிகழ்ச்சி, குடும்பத்திலே வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய அமைப்பு. ஆனா செவ்வாங்கிறது கொஞ்சம் ஸ்பீடான கிரகங்கிறதுனால வார்த்தையில சுடுசொல்களை தவிர்க்க வேண்டும். மற்றபடி வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார சம்பந்தமான தடை தாமதம்லாம் நீங்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரம் சம்பந்தமான வளர்ச்சி தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஆக இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பது 21ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் சஞ்சரிப்பது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இந்த 7க்கும் 12 கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்தோடு சஞ்சரிக்கிறார் 10ஆம் தேதி வரை. 12ஆம் அதிபதி 12ல ஆட்சிக்கும் போது சுப விரயங்கள் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியில, அதாவது தொலைதூர பயணம், வேலைக்காகவோ அல்லது கல்விக்காகவோ வேற விஷயங்களுக்காக தொலைதூர பயணம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே போல 7ஆம் இடத்த அதிபதி அவர் தானே வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, தன்னுடைய பார்ட்னருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அதனால பாத்தீங்கன்னா 7ஆம் அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். உங்களுக்கு தேஜஸ், ஒரு முக பொலிவு ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வந்து பொலிவு கிரகம், ராசியில சஞ்சரிக்கும் பொழுது ஒரு முக பொலிவு ஏற்படும், தேஜஸ் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்பு, இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலில் அமோக லாபங்கள், வாடிக்கையாளர்கள் எல்லாம் பெருகக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான நல்ல பலன்களையே சுக்கிரனும் தர இருக்கிறார். ஆனா கொஞ்சம் அலைச்சலும் தருவார். ஏன்னா 12ஆம் இடத்து ராசியில இருக்கார் இல்லையா, கொஞ்சம் விரயத்தையும் அலைச்சலையும் செலவுகளையும் தரக்கூடிய அமைப்புலையும் இருப்பார். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 8, 11 கூடியவர். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 8க்கும் 11க்கும் உடையவர் யார் அப்படின்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல 7ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்க போகிறார்.
அப்ப 8ஆம் இடத்து அதிபதி 12ல சஞ்சரிப்பது யோகம். ஏன் அப்படின்னா ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத பொருள் வரவு, எதிர்பாராத ஒரு பெரிய லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே நேரத்துல 11ஆம் இடத்த அதிபதி 12ல இருக்கிறன்னா உங்களுடைய லாபம் செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்ப 11ஆம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கும் போது லாபகரமான மனிதராக மாறக்கூடிய அமைப்பு. அபிலாஷிகள், நீண்ட நாளா காரியம் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு நினைச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எதிர்பாராத லாபத்தையோ அதிர்ஷ்டத்தையோ சொல்லக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் புதனும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி, தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரியன். சூரியன் உங்க ராசியில சஞ்சரிக்கிறார். அப்போ உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். ஏதாவது நீங்க இருக்கிற இடத்தை அனுசரித்து உங்களுக்கு ஒரு பதவியோ பொறுப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே நேரத்துல சூரியன் நெருப்பு கிரகம் உங்க ராசியில இருக்காருன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். ஆக இந்த மாசம் உங்க ராசியில சூரியன், உங்க ராசியில புதன், உங்க ராசியில சுக்கிரன், உங்க ராசியில ராசிநாதன் செவ்வாய், உங்க ராசி வலுவடைகிறது. அப்ப தேக நலம், உங்களுடைய ஆரோக்கியம் சீர்படும். அதே மனோ ஆரோக்கியம் ஏற்படும். ஒரு தைரியம் பிறக்கும். ஒரு உற்சாகமான மனிதராக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சுக்கிரன் ராசியில சஞ்சரிக்கிறா அழகு, தேஜஸ் கூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொருளாதார சம்பந்தமான திருமணம் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய மாதமாகவே கார்த்திகை மாதம் அமையும். வியாழக்கிழமை குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும்போது மேலும் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.